வெள்ளி மலையை விட்டு வேலை மலை சாரல்ல புனித நீர் சுனை நீர் ஓடக்கூடிய
அதெல்லாம் கேட்கல, எங்க இருந்து வந்தீங்க அதோட முடிச்சுக்கிறேங்க.
அதைத்தான் சொல்றேன்.
நீர் ஓடுது, வைகை ஓடுதுன்னு கேட்டனா?
இதெல்லாம் ஓடுனா தான் சிறப்பு அம்மா.
சம்பந்தம் இல்லாம சாப்பிட்டோம்னா சாப்பிட்டோம்னு சொல்லுங்க விடுவரு. சவச்சவனி வளவளன்னு எதுக்கு பேசிட்டு இருக்கீங்க?
இதெல்லாம் ஓடினா தான் சிறப்பு, ஓடலாம் சிறப்பு இல்லை இது இடத்துக்கு.
என்ன சிறப்பு? ரொம்ப சிறப்பாக தான் இருக்கு. நான் கேட்டிருக்கேன் என்ன, அந்த பக்கத்துல ஒரு ஊருத்துக்காரரு வந்தாருன்னு வைங்க, வெளியூருக்காரர் வந்தா என்னப்பா புதுசா இருக்கும், அறிமுகம் இல்லாத ஆள் இருக்கு, எதுக்கு வந்திருக்க, ஒருவேளை திருட்டு பயலோ திருடுறதுக்கு வந்திருக்கானோ அப்படின்னு நினைப்பாங்க.
ஆமா அப்படின்னு விசாரிப்பீங்க. அந்நிய ஆடவர் ஊருக்கு போட்டாலே யாருக்கும் ஒரு சந்தேகம் வரும்.
ஒரு சந்தேகம் வரும்ல.
ஆமா,
அந்த ஊர்ல பொதுவான ஒரு இடத்துல மக்கள்லாம் உட்காந்துட்டு இருப்பாங்கல்ல, பெரிய மனுஷங்கெல்லாம், என்ன தம்பி இப்படி புதுசா இருக்கீங்களே, என்ன பக்கத்து ஊர் இருந்தாங்க, பக்கத்து ஊர்ல தோட்டத்துல என் மாடை கட்டி போட்டிருந்தேன், என்னமோ தெரியல, சாயந்தரம் போய் பார்க்குறேன் மாட்டை காணோம், எப்படி போச்சு காணாம போச்சுன்னு தெரியலங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் சொல்லுவார். அப்ப நான் என்ன கேட்கிறேன், அந்த இருக்கிறவங்க பெரிய மனுஷன்லாம் மாடு காணாம போச்சுன்னு சொல்றீல, கயிறோட வந்துச்சா இல்ல கழுத்துல மணி போட்டுருந்துச்சா, கொம்பு எப்படி இருந்துச்சு, நிறம் எப்படி இருந்துச்சு, காளை மாடா பசு மாடான்னு கேட்பாங்கல்ல.
ஊருக்கு முக்கியமானவர் அப்படின்ற அடையாளம் தெரியுமாடா?
அப்ப கேட்டா அவ தகுந்த அடையாளத்தை சொன்னா தான் மான் கிடைக்கும், இல்லைன்னா சமத்தியா பூசை கிடைக்கும்.
இப்ப நல்லா நல்லா பேசுறீங்க.
அதனால நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, மானை தேடி வந்தீங்களா?
நான் தான் பார்த்தேன், தேடி வந்திருக்கேன்.
மானை தேடி வந்த நீங்க மானுக்கு அடையாளம் தெரியுமா?
நிறையா தெரியும், நிறையா தெரியுமா?
அப்ப சொல்லுங்க, நிறைய சொல்லுங்க.
ஏன்னா நல்ல கதை பேசுறப்ப ரெண்டு பேரும் வேட்டைக்கு போறாங்க. ரெண்டு பேர்ல ஒருத்தன் பொய் சொல்றவன், இன்னொருத்தன் பொருத்தமா சொல்றவன். உங்க கதை நல்ல கதையா இருக்கு, என் கதையை மட்டும் கேள்வியம்மா. இந்த ரெண்டு பேரும் வேட்டைக்கு போகும்போது பொய் சொல்றவனும் பொருத்தமா சொல்றவனும் வேட்டைக்கு போகும்போது பொய் சொல்றவன் ஒரு மானை பார்த்து போடுறேன். பொய் சொல்றவன் ஒரு மானை பார்த்தவன்னா இந்த பொய் சொல்றவன் கணைய அம்பையும் வில்லை எடுத்து ஒரே அடியா இழுத்து அடிக்கிறேன். இழுத்து அடிக்கும்போது ஒரே கணையில அந்த மானுடைய காதும் காலும் தனியா வெவ்வேறா போற மாதிரி அடிச்சு போடுறேன். பெரிய ஆச்சரியம் இல்லையா? உன்னை அடிச்சா தானே நீ அடங்குவ.
ஏற்கனவே ஒரு கால் உடஞ்சி போச்சு.
ரெண்டு தனித்தனியா போற மாதிரி அடிச்சு போடுறேன். அடித்த மானை போய் இவனே தூக்குறான். தூக்கியாந்து நீ மாதிரி நீ சொன்னது மாதிரி ஒரு ஊருக்கு முக்கியமான பொதுவான ராஜாட்ட கொண்டு போய், ராஜா ரெண்டு பேரும் வேட்டைக்கு போனோம், நான் பொய் சொல்றவன், இவன் பொருத்தமா சொல்றவன். இல்லை இவன் பொருத்தமா சொல்றவன். இந்த பொய் சொல்றவனும் பொருத்தமா சொல்றவனும் போகும்போது ஒரு மானை பார்த்து அடிச்சு விட்டேன். மானை பார்த்து அடிச்சேன்னா ஒரே கணையில மானுடைய உடம்புல காதும் இந்த காதும் தனியா வெவ்வேறா போற மாதிரி அடிச்ச பண்றேன் பொய் சொல்றவன். ராசா ஆச்சரியப்படுறாரு, என்னடா பெரிய கொடுமையா இருக்கு, ஏடா இவ்வளவு பெரிய பொய்ய சொல்றீங்களா சண்டாளைங்களா? மானுடைய காது வந்து மேல இருக்குடா, காலு கீழே இருக்கு. கீழே உள்ள காலும் மேல உள்ள காதும் தனியா போற மாதிரி எப்படி அடிச்சிருப்ப அப்படி ராஜா கேட்கிறாரு. பொய் சொல்றவன் சொல்லி முடிச்சு விட்டேன். ரெண்டாவது பொருத்தமா சொல்றவர் இவர் எந்திரிச்சு சொல்றாரு, செல்வராஜ் மாதிரி பொருத்தமா சொல்றாரு. எப்படி சொல்றாரு? ஐயா அது உண்மைதாங்க ராஜா, இவன் அடிச்சது உண்மைதாங்கன்றான். எப்படிடா அடிச்சாரு? இவன் கணையை தொடுக்கிறாங்க. இவன் கணையை தொடுத்து மானை பார்த்து அடிக்கும் போது மானுடைய காதுல காதை அரிச்சிருக்கும் போல. எங்க அரிச்சிருக்கு? காதை அரிச்சிருக்கும் போலங்க. காதை அரிக்கும் போது என்ன செய்யும் மானு? இந்த பின்னங்காலை தூக்கி இந்த காதுல சொரிய, எந்த காலை தூக்கி? இந்த பின்னங்காலை தூக்கி, மான்களுக்கு நாலு காலில் பின்னால உள்ள காலை இப்படி தூக்கி காதுல அப்படி சொரிஞ்சுக்கிட்டே இருந்திருக்கும் போல. சொறிகிற நேரம் பார்த்து இவன் போட்ட கணை போய் ஒரே அடியில காலும் காதும் தனியா போச்சுங்கன்றேன். பொருத்தமா சொல்றேன். இவன் எப்பேற்பட்ட ஆளா இருப்பான் பாத்தியா? பொய் சொல்றவரை காட்டிலும் பொருந்துற மாதிரி சொன்னேன் பாரு பெருமையா. அவனை கூப்பிட்டு முக்தி கொடுத்துங்க வாடா, இல்லை யாருக்குமே தெரியாத ஒரு வித்தியாசமான கதையை சொல்றீங்களான்னு சொல்லி இந்த ராஜா ரெண்டு பேருக்கு முக்தி கொடுத்தாராம். ஜான் பிள்ளை ஆனாலும் ஆண் பிள்ளை, என்சான் உடம்புக்கு சிரசு பிரதானம்ன்ற மாதிரி ஒரு ஜான் பிள்ளை ஆனாலும் இந்த ஜான் பிள்ளைக்கு 50 வயசு கிழவி அடக்கம்ன்றான். பழமுதிர் சோலையில சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று முருகபெருமானோட சக்தியை தமிழுக்கு பெருமை கொடுத்தால் அவ்வை மூதாட்டி அவள் அறிந்தால் அவனுடைய அறிவை. கம்பன் வந்து ஒரு சின்ன பையன்ட்ட தோத்தான். தோத்தாரியா? கம்பன்னா சாதாரணமான ஆளா? அறம்பாடக்கூடிய கம்பன், கவி பாடக்கூடிய கம்பன். அப்பேற்பட்ட கம்பன் மதுரையாபுரியை விட்டு நடந்து கால்நடையா போகின்ற போது காளையார் கோவிலுக்கும் பக்கத்துல ஒரு சின்ன கிராமம். இந்த சின்ன கிராமத்துக்கு இவர் போகணும். போகும்போது காளையார் கோவிலுக்கு பக்கத்துல நாட்டரசன் கோட்டை அப்படின்ற ஊருக்கு பக்கத்துல ஒரு சின்ன சிறுவன் மாடு மேய்க்கிறான். சின்ன பையா, 8 வயசு சிறுவன் மாடு மேய்க்கிறான். 8 வயசு சிறுவன் மாடு மேய்க்கும் போது கம்பர் எப்பேற்பட்ட ஆளு, முக்தி அடைஞ்சவர், பெரிய புலவர், அவருக்கு தெரியாத ஞானம் இல்லை, அவருக்கு தெரியாத கவி இல்லை, எல்லாம் தெரிஞ்ச விஷயமான ஆளு கம்பர். அவர் அந்த பையனை பார்க்கிறார். அந்த கம்பை அந்த பையனை பார்க்கும்போது அந்த மாடு ஓட்டுற ஒரு கம்பை மட்டும் வச்சிருக்கேன் அந்த பையன். அப்ப கேட்கிறார் இவரு, நல்லா கேட்டுக்க, சூசகமான கதையை கேட்டுக்கையா. ஐயா தம்பி, முடிக்கரைக்கு போகணுமையா, வழி எதையான்னு கேட்கிறார். இவர் என்ன கேட்கிறாரு? காளையார் கோவிலுக்கு பக்கத்துல முடிக்கரை அப்படின்ற ஒரு சின்ன கிராமம், அந்த ஊருக்கு நான் போகணும், முடிக்கரை என்ற ஊருக்கு போகணும், வழி எதிரான்னு கேட்கிறாரு சின்ன பையன்ட்ட. ஆமா, அந்த 8 வயசு சின்ன சின்ன புள்ள மாடு ஓட்டுற கம்பை கையில் வச்சிருந்தவன் வந்திருப்பது பெரிய புலவன் மாதிரி தெரியுது, கம்பன் மாதிரி தெரியுது, இந்த முடிக்கரைக்கு வழி தெரியாமல் கேட்குறான்னு சொல்லி இந்த கம்பை அப்படி தூக்கி எறிஞ்சா நான் கீழே. கம்பை தூக்கி எறிஞ்ச உடனே கம்பருக்கு முகமெல்லாம் செழுந்து கோவப்பட்டாரான். என்ன காரணம்னு கேட்கும்போது சொல்கிறாரு. அப்போ அந்த சின்ன பையன் சொல்கிறேன், முடிக்கரைக்கு தானே நீங்கள் போகணும், நான் சொல்கிறேன் வழி போங்கேன்றேன். எப்படி சொல்கிறேன் பாருங்க சின்ன பையன், அடிக்கரை பற்றினால் முடிக்கரை செல்லலாம். இதெல்லாம் யாரும் பேசியிருக்காங்களா? இதெல்லாம் பெரிய முக்கியமான கருத்தியா, நடந்த உண்மையா?
அடிக்கரை
அடிக்கரை சென்றால் முடிக்கரை செல்லலாம்.
அந்த அடிக்கரை என்ன இருக்கு?
அடிக்கரை சென்றால் கூட சொல்லாம எப்படி சொல்றேன், அடிக்கரை பற்றினால் முடிக்கரை செல்லலாம்ன்றான் சின்ன பையன். கம்பர் திகைச்சு போய் நின்றாராம் அப்படியே. ஏடா முடிக்கரை என்ற ஊருக்கு வழி கேட்கிறேன், அடிக்கரை பற்றினால் முடிக்கரை செல்லலாம்ன்றானேன்னு சொல்லி திகைச்சு போய் நின்று தெரியாம முழிச்சாராம். அப்ப 8 வயசு பையன் சொன்னானா, ஐயா நீங்க கேட்டது முடிக்கரை என்ற ஊருக்கு வழி கேட்டீங்க, நான் என்ன சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட, பார்க்க பெரிய ஆள் மாதிரி தெரியுது, அடிக்கரை பற்றினால் முடிக்கரை செல்லாம்னா அந்த ஊருக்கு பக்கத்துல ஒரு பெரிய கம்மா, இந்த கம்மாயில நீண்ட கரை, நீண்ட கரையில இது அடிக்கரை, இங்க இருந்து நடந்து போனா அது முடிக்கரை, இந்த அடிக்கரையில நீங்க நடந்து போனா முடிக்கரை போகலாம் அப்படின்னு சொன்னானா. புரியுதா உங்களுக்கு? அடிக்கரையில ஏறி நடந்து போனா முடிக்கரைக்கு போயிரும் கம்மா கரை. கம்மா கரையை விட்டு கீழே இறங்கினா ஊரியா அதாயா முடிக்கரை, நீங்க முடிக்கரைக்கு தானே வழி கேட்டீங்க அப்படின்னு சின்ன பையன் சொன்ன உடனே, எவ்வளவு பெரிய மகான், எனக்கு கிடைச்சா மோட்சம் கிடைச்சா நாட்டரசன் கோட்டை என்ற அழகான ஒரு காளி வாசல்லே கிடைக்கணும்னு ஆசைப்பட்டாராம் கம்பன். கம்பனுக்கே அவ்வளவு பெரிய ஆளுக்கே அந்த விவரம் தெரியாம முழிச்சு போய் சின்ன சிறுவன் சொல்லக்கூடிய பேச்சை கேட்டு முக்தி அடைஞ்சு போனாராம் கம்பன். அது மாதிரி அறிவுக்கு வந்து சின்ன பையன் பெரிய பையன் கணக்கே இல்லை. யார் வேணாலும் பேசலாம், யார் வேணாலும் பாடலாம். ஆக மானுக்கு உண்டான அடையாளம் எப்படிப்பட்ட அடையாளம், இதுக்கு என்ன சிறப்பு என்று இதையோ சொல்லுகிறேன். காயாத கானகத்தே நின்றுலாவோ,
காயாத கனகத்தே
காயாத கானகத்தே ஏ நின்றுலாவோ நற்காரிகையே ஏ.
காயாத கனகத்தே நின்றுள்ளாம் நற்காரிகையே.
ஆ ஆ ஆ ஆ ஆ மேயாதமான்
மேயாதமான் மேயாதமான்
மேவும் கனடைந்து நறு சந்தனமும் புனுகுங்கமலும் கலபங்கலணிந்து சுண்ணங்கு படர்ந்த புல் மேயாதமான்.
மேவாதமான் மேயாத மேயாதமான்
காணக்குறவர் கண்மணி என பலர், காணக்குறவர் கண்மணி என பலர், காண குயில் நிகர் குறையது மேயாதமான்.
காணக்குறவு கண்மணி காணக்குயல் நிறையன உடையது மேயாதமான்.
தேனும் பாலந்தனை மாவும் தின்பதனால் ஒரு புல்லொரு போதும் மேயாதமான்.
தேனோ பலந்தெல் நிர்வாகம் தின்பதற்கென உள்ள போது மேயாதமான்.
சாயாதா
சாயாத
சாயாத சாயாத சாயா சா சா நா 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 மான்வர கண்டதுண்டோ,
ஒரு மான் வர கண்டதுண்டோ,
மான்வர கண்டதுண்டோ, பசு பொன் போன்ற, பசு பொன் போன்ற நல்மேனி புவிதனில் துணங்கிட அழகிய, புவிதனில் துணங்கிட அழகிய மான்வர கண்டதுண்டோ, கண்டதுண்டோ, உண்டோ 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 உண்டோ.
உண்டா
வேடுவரே, இது மானுடைய அடையாளமே இல்லை.
இது என்னத்தா அடையாளம்?
நாணத்தை கண்டி ஒரு பொம்பளை புள்ள அடையாளத்தை சொல்றீங்க.
அந்த பொம்பளை புள்ளதான்.
எந்த அந்த புள்ள தானே பவதாரணி.
அது இல்லம்மா, அது அப்ப மக்க நாங்க.
அப்புறம் யாரு? அப்புறம் எது இதுதானா?
இதுதான் உன்னைத்தானமா தேடி வந்திருக்கேன்.
என்ன எதுக்கு நீங்க தேடி வந்தீங்க? நானா
இதுவரையில மாடே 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 என்று தேடி வந்தலா உன்னைத்தாமா?
எதுக்கு என்னைய தேடி வரணும்? தொலைஞ்சா போயிட்டு.
ஆற்றங்கரை ஓரத்திலே அங்கே நின்ற பருவமா, அழகழகா ஆடை கட்டி அழக வந்த உருவமா.
ஆற்றுக்கரை ஓரத்திலே அங்கே வந்த அம்மா அழகழகான கட்டி பழக வந்த பருவம்மா.
நேற்றிரவு வந்தவளா நிறைஞ்ச இன்பம் தந்தவளா, நேற்றிரவு வந்தவளா நிறைஞ்ச இன்பம் தந்தவளா, அவளா இவளா என்று அமைவதென்ன மனசில் அங்கும் இங்கும் பார்த்து பார்த்து நினைப்பதென்ன?
ஏய், நேற்றிரவு வந்தவளா
கிளிப்பிள்ளை கிளிப்பிள்ளை கிளிப்பிள்ளை, கண்ணென்ன கண்ணென்ன கலங்குது, பொண்ணென்ன பொண்ணுன மயங்குது, என்னென்ன என்னென்ன நினைக்குது, என்ன கிழங்க.
அவர் எப்படியாவது நீச்சல் அடிச்சிடலாம் தான் பார்க்கறாரு.
ஆமா
தண்ணி கிடைக்கல,
அண்ணா மாடை தேடி வரலையோ, என்னாலையும் முடியல.
முடியல. சாமியை கும்பிடுத்தா ஊருக்கு போவோம்.
சாமியை கும்பிட்டுருவோம். முருகன் என்ற ஒருவனுக்கு நான் அடிமை, தமிழ் முதல்வனுக்கு எனது உள்ளம் முழு உரிமை. தமிழ் முதல்வனுக்கு எனது உள்ளம் முழு உரிமை.
முருகன் என்ற ஒருவனுக்கு நான் அடிமை.
முருகன் என்ற ஒருவனுக்கு நான் அடிமை,
சிரித்து கொண்டே பிறந்த இறைவன் அம்மா, நான் தேடிக்கொண்டே இருக்கும் தலைவன் அம்மா. சிரித்து கொண்டே பிறந்த இறைவன் அண்ணே வாங்கடே, நான் தேடிக்கொண்டே இருக்கும் தலைவன் அம்மா. முருகன் என்ற ஒருவனுக்கு நான், தமிழ் முதல்வனுக்கு எனது உள்ளம் முழு உரிமை.
நான் அடிமை.
கருணை விழி வாசல் தனி அழகு, அன்பு கனிந்த முகம் வழங்கும் வடிவழகு, அருமையிலும் அருமை பெயர் அழகு, நானாயுதமாய் சக்தி வேலழகு. முருகன் என்ற ஒருவனுக்கு நான் அடிமை, தமிழ் முதல்வனுக்கு எனது உள்ளம் முழு உரிமை. கண்ணெதிரில் தெரியும் சன்னிதானம், அன்பு கவிதைகள் அரங்கேறும் சமஸ்தானம்.
இருக்கு.
கண்ணெதிரில் தெரியும் சன்னிதானம், அன்பு கவிதைகள் அரங்கேறும் சமஸ்தானம். என்ன தனி வழங்கும் உபமானம், என்ன தனி வழங்கும் உபமானம், அதற்கு எடிசைய கிடைக்கும் சன்மானோ.
வள்ளி வேடனாக வந்து இப்பொழுது வேல் முருகனாக காட்சி தர்றது நானே தான்.
சண்முகா முருகா, தாங்கள் எனக்கு ஒரு வரம் தந்திரல வேண்டும்.
ஆஹா, சிவசண்முகம்.
முருகா, உலக மக்கள் எல்லாம் வள்ளி தெய்வ யானை என்று அழைக்க வேண்டும். தாரத்தில் இரண்டாம் தாரமாக இருந்தால் தரத்தில் முதல் தரமாக.
கிட்ட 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 வாங்க, குழாய் போடுங்க, கிட்ட வாங்க.
வணக்கம் ஆத்தா, ஆத்தா இங்க வாங்க, எல்லாரும் கிட்ட வாங்க,
நாட்டு மக்கள் எல்லோரும் இன்புற்று வாழ்ந்து நாடும் செழிக்கும், நல்ல மழையும் பெய்யும், உலக மக்கள் எல்லோரும் வாழ்வார்கள்.
எந்திரிச்சு வாங்கத்தா, குழவை போடுறதுக்கு வாங்க.
வள்ளி தெய்வானை, வள்ளி தெய்வானை, வள்ளி தெய்வானை என்ற வரம் உனக்கு தேவை.
குழவை போட தெரியாதா? என்ன கொடுமை, வாங்கத்தா.
உனக்கு அந்த வரத்தை என் சத்தியமாக நான் கண்டிப்பாக கொடுக்கின்றேன். வள்ளி தெய்வானை என்றே சொல்ல வேண்டும். அப்படியே செய்வோம், அப்படியே செய்வோம்.
மாலை மாத்தும் போது குழவை போட்டேன்.
ஆ, போங்க.